புதுநெல்லு புதுநாத்து என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு கிடைத்த ஒரு மாபெரும் நடிகர் தான் நடிகர் நெப்போலியன். சிறிது காலம் அரசியலிலும் கலக்கி வந்தார். அதன் பிறகு தன் குடும்பத்தோடு அமெரிக்காவில் செட்டில் ஆகிவிட்டார். நடிகர் நெப்போலியனின் மூத்த மகன் dhanush திருமணம் பற்றிய செய்திகள் தான் சமூக வலைதளங்களில் அதிகமாக உலா வருகிறது. அமெரிக்காவிலிருந்து விமானம் மூலம் தனது மகன் பயணம் செய்ய முடியாது என்பதால் கப்பல் மூலமாக ஜப்பான் சென்று தனுஷின் திருமணத்தை கோலாகலமாக நடத்தியுள்ளார் நடிகர் நெப்போலியன். dhanoosh akshaya திருமணத்திற்கு சரத்குமார், ராதிகா, குஷ்பு, மீனா, கார்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். திருமணத்திற்கு பிறகு நெப்போலியன் மற்றும் அவரது மனைவி தனியாக பேட்டி கொடுக்க புது ஜோடி dhanush மற்றும் அக்ஷயாவும் பேட்டி கொடுத்தனர். அதில் அக்ஷயா பேசும் பொழுது, நான் ஓவியம் நன்றாகவே வரைவேன். தனுஷிற்கு அவரது உருவத்தை ஓவியமாக வரைந்து முதன் முதலில் நான் பரிசாக கொடுத்தேன். எங்களுடைய முதல் கிஃப்ட் அதுதான் என்று அவர் அந்த பேட்டியில் கூறியுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.